வணக்கம் நண்பர்களே, நம்ம முந்தைய காணொலியில் ஒரு paavai koothu நிகழ்ச்சி பார்த்தோம் இல்லைங்களா, பனை திருவிழாவில். அவங்க யாருன்றதை தான் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த குழு தாங்க அந்த கலைக்குழு. இவங்க பார்த்தீங்கன்னா தேடல் தியேட்டர் ஆர்ட்ஸ்னு ஒரு கலைக்குழு வச்சுருக்காங்க. இவங்களுடைய கான்செப்டில் மாகடிகாரம், அது கிட்டத்தட்ட அவங்க பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல நான் அந்த மாகடிகாரம் கான்செப்டை பற்றி கொண்டு போயிருக்காங்க. எவ்வளோ அழகாக, எவ்வளோ வெகுளியாக, எவ்வளோ விளையாட்டுத்தனமாக அதை கொண்டு போய் அழகாக சேர்க்கணுமோ அந்தளவுக்கு அழகாக சேர்த்துருக்காங்க. வாங்க இந்த காணொலியை முழுமையாக பார்க்கலாம்.
அப்ப யாரு?
நீதான்.
அவன் இல்ல, வேற ஒருத்தங்க.
மயிலு மயிலு மூக்க வந்து கிள்ளிட்டு போ, ஆடாம அசையாம கையை தட்டி
சிரிங்க.
இப்படிதான் எப்ப பாரெல்லாம் சேட்டை பண்ணிக்கிட்டு.
குருவிகள் அண்ணன் தங்கையாக இங்கு ஆடி வரும் குருவிகள், அம்மா அப்பா சொல்ல கேட்கும் அன்பு தங்கை குருவி போல் அண்ணன் நீயும் கேட்க வேண்டும் அன்பு செல்ல குருவியாய்.
எப்ப பார் தூங்கிட்டே இருக்க வேண்டியது. அங்க பாரு, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க பாரு.
ஏய் அண்ணா, குரங்குண்ணா.
அதான் உன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ கவிதா, கையா வெளிய நீட்டாத. மா பாருமா அவள.
சரி சரி, நீட்டல. அண்ணா அண்ணா, அங்க பாரு, நான் ஒட்டகச்சிவிங்கி.
ஏ ஆமா கவிதா,
எனக்கு ஒரு சந்தேகம், அது ஏன் ஒட்டகச்சிவிங்கியோட கழுத்து மட்டும் இவ்வளவு நீளமா இருக்கு?
அது பனைமரம் மாதிரி.